வணக்கம். நம்ம எல்லாருடைய லைஃப்லயும் கண்டிப்பா இப்படி ஒருத்தர் இருப்பாங்க. நம்ம சோர்ந்து போகும்போது, உடைஞ்சு நிக்கும்போது நம்மள தாங்கி பிடிக்கிற ஒரு தூண் மாதிரி. ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, அந்த தூணுக்கே வலிச்சா என்ன ஆகும்? வாங்க, மத்தவங்களுக்காகவே வாழ்ற அந்த ஹெல்ப்பரோட அமைதியான சுமைய பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த கதை யாருக்கோ நடந்ததில்ல, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒருத்தரை பத்தினது தான். மத்தவங்க நம்பிக்கையெல்லாம் ஒட்ட வைக்கிறாரே, ஆனா அவரோட ஆறுதலுக்கு அவர் எங்க போவாரு? இங்கேதான் அவரோட அமைதியான போராட்டம் ஆரம்பிக்குது. சோ இந்த கதையோட முதல் பகுதி உடையாத தூண். இந்த உலகத்துக்கு அவர் எப்படி தெரியறாரு, அந்த இமேஜை அவர் எப்படி மெயின்டைன் பண்றாருன்னு பார்க்கலாம். ஏன் எல்லாரும் அவர் அவ்ளோ ஸ்ட்ராங்கா பார்த்தாங்க தெரியுமா? ஏன்னா அவர் எப்போதுமே உடையாதவர் மாதிரி நடிச்சிட்டே இருந்தாரு. ஆமாங்க, அது ஒரு நடிப்பு. மத்தவங்களுக்காகவே அவர் ஏத்துக்கிட்ட ஒரு ரோல் அது. அவரோட ரோல் என்னன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள். மத்தவங்களோட மனசு உடைஞ்சா அதை சரி பண்றது, எல்லாருக்கும் ஒரு கான்ஸ்டன்ட் சப்போர்ட்டா இருக்கிறது. அவரோட கைகள் மத்தவங்கள சரி பண்ணுச்சே தவிர அவர் உடைஞ்சு நின்னப்போ அந்த கைகளை பிடிக்க யாருமே இல்ல. இது ஒரு ஒன் வே டிராஃபிக் மாதிரி தான் இல்லையா? ஓகே, வெளியில இருந்து பார்க்கும்போது எல்லாம் சரியா தெரியுது. இப்ப கொஞ்சம் உள்ள போய் பார்க்கலாம். அந்த அமைதிக்குள்ள ஒரு பெரிய புயலே உருவாகிட்டு இருக்கு. இங்க பாருங்க, இந்த கம்பேரிசன் எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்குன்னு. உலகத்தோட பார்வைக்கு அவர் ஒரு ஸ்ட்ராங்கான ஆளு, ஒரு சப்போர்ட் சிஸ்டம். ஆனா அவரோட மனசுக்குள்ள என்ன ஓடுச்சு? உள்ளுக்குள்ள ஒரு கடல் கொந்தளிச்சிட்டு இருக்கு. நாம மத்தவங்களுக்கு பாரமாயிடுவோமோன்ற பயம். இது ரெண்டுக்கும் நடுவுல எவ்வளவு பெரிய கேப் பாத்தீங்களா? அவர் அழவே இல்ல, ஏன்னா அந்த ஸ்ட்ராங்கான இமேஜ் அவர் காப்பாத்தணும். ஆனா அழலன்றதுக்காக வலி இல்லைன்னு அர்த்தம் ஆயிடுமா? இல்லவே இல்ல. அந்த அடக்கி வச்ச உணர்ச்சிகள் தான் உள்ள ஒரு கடல் மாதிரி கொந்தளிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ நாம கதையோட ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வரோம். கூட்டத்துக்கு நடுவுல நின்னாலும் அவர் உணர்ந்தது என்ன தெரியுமா? ஒரு பயங்கரமான தனிமை. அவர் வாழ்க்கையில கத்துக்கிட்ட ஒரு கசப்பான உண்மை என்னன்னா, எப்பவுமே ஸ்ட்ராங்கா இருக்கிற ஒருத்தர் திடீர்னு உடைஞ்சு அழுதா இந்த உலகம் என்ன நினைக்கும் தெரியுமா? அவன் நடிக்கிறான்னு சொல்லிடும். அவரோட உண்மையான வலி கூட மத்தவங்களுக்கு ஒரு ஆக்டிங்கா தான் தெரியும். இதுதான் இதுல இருக்கிற கொடுமையான முரண்பாடு. நான் எல்லாருக்கும் இருந்தேனே, இப்போ எனக்கே யாரும் இல்லையா? இந்த ஒரு கேள்வி போதும் அவரோட மொத்த தனிமையையும் மன வலியையும் இத அப்படியே படம் பிடிச்சு காட்டுது. இது அவரோட இதயத்தோட ஆழத்திலிருந்து வர்ற ஒரு குரல். ஆனா இங்கதான் கதையில ஒரு டேர்னிங் பாயிண்ட் வருது. அந்த ஆழமான வலியிலிருந்து தான் உண்மையான ஸ்ட்ரென்த்னா என்னங்கிற ஒரு புது புரிதல் அவருக்கு கிடைக்குது. உண்மையான வலிமைனா என்ன? அது உடைஞ்சு போகாம இருக்கிறதல்ல, உதவி கேட்கறதுக்கு வர்ற அந்த தைரியம் இருக்கே, அதுதான். ஆமா, நம்மளோட வீக்னஸை ஒப்புக்கிறதுக்கே ஒரு தைரியம் வேணும். அதுதான் உண்மையான வலிமை. முத முறையா அவர் இதை தனக்குத்தானே சொல்லிக்கிறாரு, நான் ஒரு மிஷின் கிடையாது, நானும் ஒரு மனுஷன்னு ஏத்துக்கிறாரு. எனக்கும் ஃபீலிங்ஸ் இருக்கு, எனக்கும் வலிக்கும், நானும் உடஞ்சு போவேன்னு ஒத்துக்கிற அந்த ஒரு நிமிஷம் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூமெண்ட். இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நாம புரிஞ்சுக்கணும். எல்லாரையும் காப்பாத்த முயற்சி செஞ்ச ஒருத்தர் ஒரு கட்டத்துல நின்னுட்டா அவர் தோத்துட்டாருன்னு அர்த்தம் இல்ல. அவர் சோர்வா இருக்காரு, அவ்வளவுதான். உடைஞ்சு போறது தோல்வி கிடையாது, அது மனுஷனோட இயல்பு.
ஆனா கதை இதோட முடியல. இந்த ரியலைசேஷனுக்கு அப்புறம் அவர் ஒரு புதுவிதமான வலிமையை கண்டுபிடிக்கிறாரு. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, ஒரே நாள்ல நடந்த ஒரு மேஜிக் மாதிரி. காலையில உதவி கேட்க கூட முடியாம தவிச்சு நின்னாரு. மத்தியத்துல முதல் முறையா தன்னை யாருன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. சாயங்காலம் அவர் மேலேயே அவருக்கு திரும்ப நம்பிக்கை வந்துச்சு. இதுதான் அந்த கிரைசிஸ்ல இருந்து மீண்டு வர்ற பயணம். நான் எல்லாருக்கும் இருந்தேன், ஆனா எனக்காக நான் இருந்தேனா? இந்த கேள்விதான் அவரோட சுய பரிசோதனைய ஆரம்பிச்சு வைக்குது. ஆமா, மத்தவங்கள பாத்துக்கிற அந்த அவசரத்துல நம்மள நாம பாத்துக்கவே மறந்துடுறோம் இல்லையா? இது எவ்ளோ அழகான ஒரு முரண்பாடு பாருங்க. அவர் ரொம்ப வீக்கா ஃபீல் பண்ண அந்த நாள் தான் அவருக்குள்ள ஒரு பெரிய தெளிவை கொடுத்துச்சு. தன்னைத்தானே அவர் உண்மையா புரிஞ்சுக்கிட்ட நாள் அது. இந்த உலகத்துல ரொம்ப சோர்வா இருக்கிறவங்க யாருன்னா ரொம்ப உதவி செஞ்சவங்க தான். இந்த வரி ஒரு உலக பொதுவான உண்மையை சொல்லுது. மத்தவங்களுக்காகவே தங்களை அர்ப்பணிச்சு கடைசியில சோர்வடைஞ்சு நிக்கிறாங்களே, இது எங்கேயோ ஒருத்தரோட கதை மட்டும் இல்ல, நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலயும் இது ஒரு வகையில பொருந்தும். சரி, இத நாம இந்த ஒரு கேள்வியோட முடிச்சுக்கலாம். உங்க வாழ்க்கையில அந்த உடையாத தூண் மாதிரி ஒருத்தர் இருப்பாங்களே, அவங்க கிட்ட கடைசியா எப்போ நீங்க உண்மையாவே நீ எப்படி இருக்கேன்னு கேட்டீங்க? ஒருவேளை அந்த தூணுக்கும் இப்போ உங்க ஆதரவு தேவைப்படலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.